ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழக அரசின் முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு பின்னால் திமுக உள்ளது எனவும், ஸ்டாலின் அவர்களுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் எனவும், 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் தளபதி விஜய் அவர்கள் போடுற முதல் கையெழுத்து கரூர் சம்பவத்துக்கு யாரு காரணமாக இருந்தாங்களோ அவர்கள் அனைவரையும் கூண்டோடு சிறைக்கு செல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் டிஎம்கே ஆட்சியில் செய்த ஊழல்கள் எல்லாமே அமலாக்கத்துறையிடம் விஜய் அவர்கள் ஒப்படைப்பார். ஒட்டுமொத்த டிஎம்கே நிர்வாகிகளும் அமைச்சர்களும் வெளியே வராத அளவிற்கு அமலாக்கத்துறையிடம் சிறைப்பிடிக்க உத்தரவுகளை பிறப்பிப்பார். விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க வேண்டுமே என்ற கேள்வி கூட உங்களுக்கு எழலாம். நிச்சயம் விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட மாட்டார். கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் கண்டிப்பாக தவெகவுக்கு தான் வெற்றி கிடைக்கும். பல்வேறு அதிகாரங்களையும் விஜய் அவர்களுக்கு எடப்பாடி அவர்கள் கொடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.